Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமேன். கவனிங்க, இந்த வார்த்தையில கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த வார்த்தையில அந்த முதல் பகுதியை பாருங்க. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். கர்த்தர் ஒரு நாள் நடத்துகிறவர் அல்ல, ஒரு ஒரு இரண்டு நாள் நடத்துகிறவர் அல்ல. அல்லேலூயா. கர்த்தர் நித்தமும் நடத்துவார். அல்லேலூயா. நேற்று நடத்தின ஆண்டவர் உங்களை இன்றும் கர்த்தர் நடத்துவார். இன்று நடத்துகிற ஆண்டவர் நாளையும் உங்களை கர்த்தர் நடத்துவார். அல்லேலூயா. ஆகையினால நீங்க பயப்படாதீங்க. உங்களுடைய ஆண்டவர் உங்களை நடத்துவார், உங்களை நித்தமும் நடத்துவார். அல்லேலூயா. அதே போல கர்த்தர் உங்களை வெறும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மாத்திரம் கிடையாதுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நடத்துவார். உங்க குடும்ப வாழ்க்கையில கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் வேலையில கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்களுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களை நடத்துவார். அவர்களை எப்படி கரை சேர்க்கணுங்கிற காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து தேவன் உங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா. கவனிங்க, இந்த வசனத்துல இரண்டாவது பகுதியை பாருங்க. மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். அல்லேலூயா. ஆமா ஆமா தேவ பிள்ளையே, ஆண்டவர் சொல்றாரு, மகா வறட்சியான காலத்தில் உன் ஆத்துமாவை அவர் திருப்தியாக்குவார். அல்லேலூயா. கேரார்ல ஈசாக்கு விதை விதைக்கும் பொழுது அந்த தேசத்துல ஒரு கொடிய பஞ்சம் இருந்தது. ஆனா அந்த நாட்கள்ல ஈசாக்கு விதை விதைக்கிறாரு. கர்த்தர் அவரை ஆசீர்வதித்ததுனால அந்த வருஷத்துல நூறு மடங்கு அந்த ஈசாக்கு பலன் அடைந்தார். அல்லேலூயா. பாருங்க, ஒரு மகா வறட்சியான ஒரு காலகட்டம் அது. அந்த காலகட்டத்துல ஈசாக்கு விதைக்கிறாரு. தேவன் அதை ஆசீர்வதித்து ஒரு மகா திரட்சியை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. அதே போல ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கூட மகா வறட்சியான காலத்துல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு திரட்சியை கர்த்தர் தருவார். அல்லேலூயா. நீங்க எப்ப ட்ரையா இருக்கிறீங்களோ அன்னைக்கு கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை கர்த்தர் திருப்தியாகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க பயப்படாதீங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க. இதே வசனத்துல மூன்றாவது பகுதி நான் உங்களுக்காக வாசிக்கிறேன்னு பாருங்க. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பாய், வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அல்லேலூயா. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பாய். அல்லேலூயா. நீர்ப்பாய்ச்சலான தோட்டம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கினார்ல, அந்த ஏதேன் தோட்டத்துல அந்த தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி கர்த்தர் ஒரு நதியை உண்டாக்கியிருந்தார். அல்லேலூயா. அந்த நதியை குறித்து வேதம் சொல்லுகிறது, அந்த நதி ஓடி நான்கு பெரிய ஆறுகளை உண்டாக்கிற்றான். அல்லேலூயா. அப்போ நாலு ஆறுகளை உண்டாக்கக்கூடிய ஒரு நதியானால் அது எவ்வளவு செழிப்பான நதியா இருக்கும் பாருங்க. அல்லேலூயா. அந்த நதியை கர்த்தர் ஏதேன் தோட்டத்துல வைத்திருந்தாராம். அப்ப அந்த ஏதேன் தோட்டத்துக்கு எப்போதும் தண்ணி இருந்திருக்கும். அல்லேலூயா. தண்ணி பற்றாக்குறையே அந்த தோட்டத்துக்கு வந்திருக்காது. அந்த தோட்டம் செழிப்பாய் கூட காணப்பட்டிருக்கும். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் வற்றாத நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பீர்களா. அல்லேலூயா. நீர் பாய்ச்சலான தோட்டம், உங்களுக்கு எந்த நேரமும் கர்த்தர் நீர் பாய்ச்சு கொண்டே இருப்பார். அல்லேலூயா. நீங்க வந்து நீர் இல்லாம பற்றாக்குறையில நீங்க ஒரு நாளும் காணப்பட மாட்டீங்க. ஆண்டவர் உங்களை அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இதே வசனத்துல நான்காவது பகுதி நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். அல்லேலூயா. வற்றாத நீரூற்று. இந்த நீரூற்றை பாருங்க. இந்த நீர் ஊற்றுல எப்பவுமே தண்ணீர் வந்து இந்த ஊற்று எப்பவுமே கொடுத்து கொண்டே இருக்கும். தண்ணீரை இது இது வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. இது வாங்காது. பட் ஆனா இந்த நீர் ஊற்றுல எப்பவுமே தண்ணி மேல இருந்து வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும், கொடுத்துட்டே இருக்கும். ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த ஊற்றை போலதான் இருப்பீங்க. ஊற்றுக்கு ஊற்றுடைய குணமே என்னன்னு கேட்டீங்கன்னா கொடுக்கிறது. அல்லேலூயா. அது கொடுத்து கொண்டே இருக்கும். அதே போல நீங்களும் கூட ஆண்டவர் சொல்றாரு, நீ வற்றாத நீரூற்றை போல இருப்பாய், கொடுத்து கொண்டே இருப்பாய். அல்லேலூயா. நீ வாங்க மாட்ட, நீ கொடுத்து கொண்டே இருப்ப. உன் கரத்தை கர்த்தர் கொடுக்கிற கரமாய் வைப்பார். உன் கரத்தை கர்த்தர் வாங்குற கரமாய் அல்ல, நீ கொடுக்கிற கரமாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆகையினால் தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையில நீ எதை குறித்து சோர்ந்து போகாத. ஆண்டவர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலத்துல உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அல்லேலூயா. ஆமென்.